ஒரு ஐந்தாண்டு காலம் ஆறாண்டு காலமாக ஜெயலலிதா அவர்கள் ஒரு முரட்டுத்தனமான மிலிட்டரி ஆட்சி நடத்தினார். அதாவது பரவாயில்ல, இவங்களுக்கு அதுவும் தெரியல, ஆக சட்டமும் தெரியல, சட்டமன்றமும் தெரியல, செய்யறது எந்த விதமா தெரியல. ஆனா கொள்ளையடிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரத்தனம். காவேரியில இன்னைக்கு காவேரி நமக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா காவேரி விளைஞ்சாதான், நெல் விளைஞ்சாதான் நமக்கெல்லாம் சோத்துக்கு வரும். ஆனா இன்னைக்கு காவேரியில தண்ணியை விட மாட்டேங்கிறான். அதுக்காக வந்து மத்திய சர்க்கார போய் எதிர்க்கிற தைரியம் உண்டா? மோடிய எதிர்க்கிற தைரியம் கிடையாது. எடப்பாடி போய் தனியா பாக்குறாருல்ல, ஓஎஸ் ஓ பன்னீர்செல்வம் தனியா போய் பார்க்கிறாருல்ல. ஆனா ஏன் காவேரிக்காக ரெண்டு பேரும் போய் பார்க்கல? தனியா போகும்போது மட்டும் போய் அவர்கிட்ட அடிமைத்தனத்திலிருந்து இவர் போய் அவரை பத்தி பேசிட்டு வர்றது, அவர் இவரை பத்தி பேசுறது, இது தமிழ்நாட்டுக்கு இதுவரையில் என்ன கேட்டு கேட்கல முடியாது அவங்களால, அந்த தைரியமும் கிடையாது. சரி, ஏன் கேஸ் இந்த மாதிரி இருக்குது? சரியா வக்கீல் வைக்கல, கேஸ் தோத்து போச்சு உங்களுக்கு பக்கம். பதினாலே முக்கால் டிஎம்சி தண்ணீரை நம்ம கிட்ட இருந்து எடுத்து கொடுத்துட்டான். என்ன காரணம்? சரியா இவங்க வக்கீல் வைக்காததான் காரணம். இந்த ஆட்சியிலே இன்றைக்கு ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டுறவு தேர்தலில் யார் வேண்டுமானாலும் டைரக்டர் போஸ்டுக்கு நாமினேஷன் போடலாம். நம்ம கட்சியிலும் போட்டிருக்கான், அவன் கட்சியிலும் போட்டிருக்கான். நியாயமா பார்த்தா தேர்தல் வச்சு எவன் ஜெயிக்கிறானோ அவனை டைரக்டரா தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் அதிகாரிகள் கூட்டுறவு என்பது ஏதோ அதிமுகவினுடைய பிதுராஜ சொத்து போல் நினைத்துக் கொண்டு அதிமுக காரன் தான் இருக்க வேண்டும் என்ற நினைப்பில் திமுக காரனுடைய நாமினேஷன்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக ரிஜெக்ட் செய்வதாக நான் கேள்விப்படுகிறேன். நான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தெரிவித்திருக்கிறேன், இந்த வீண் விளையாட்டு வேண்டாம் நம்முடைய மாவட்டத்தில் என்று. காரணம், இது ஒன்று அவங்க அப்பா வீட்டு சொத்து அல்ல. இது கூட்டுறவு என்பது அரசனுடைய ஒரு அங்கம். நான் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கிறேன், எந்த அதிகாரிகளாவது திமுக காரருடைய நாமினேஷன்களை ஒட்டுமொத்தமாக நீங்கள் ரிஜெக்ட் செய்வீர்களானால் எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த ஆட்சியினுடைய மொத்த காற்றில் தொண்ணூறு நாட்கள் தான். அதற்கு பிறகு ஒவ்வொருவரையும் நேருக்கு நேர் நாங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எங்களிடத்தில் எவரும் தப்ப முடியாது. யார் யார் அதிமுகவின் ஏஜென்ட்டுகளாக பணியாற்றினார் என்ற விவரம் சேகரித்து வைத்திருக்கிறோம். ஆகவே எண்ணி தொண்ணூறு நாட்கள் தான். அந்த தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு நீங்கள் பதில் சொல்ல வேண்டி வரும் என்பதை நான் அதிகாரிகளுக்கு எச்சரிக்கையாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.